இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் இந்த கதையின் வாயிலாக அதை பற்றி சொல்கின்றேன். நீங்கள் அதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு ஊரில் சங்கர் என்ற மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் தன் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களிடம் எப்போதும் கோபத்தோடு நடந்து கொள்பவராக இருந்தார். அது மட்டுமின்றி அவர்களின் வேலைக்கான ஊதியத்தை அவர்களிடம் சரியான நாட்களில் கொடுக்காமல் முதல் மாதத்திலிருந்து இரண்டாவது மாதத்தின் இடைப்பட்ட நாட்களில் ஊதியத்தை கொடுத்தார். அதனால் அனைவரும் மிகுந்த வருத்தத்தோடு அவரிடம் இதை பற்றி கேட்டார்கள். ஆனால் அவர் யார் கூறுவதையும் தன் செவியில் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் நின்றதால் சங்கரின் தொழிற்சாலை மிகவும் தோல்வியடைந்தது. அதனால் அவர் மிகுந்த வருத்தத்தோடு மகிழ்ச்சி என்பது இல்லாமல் மிகுந்த கவலையோடு இருந்தார். ஒரு நாள் அவர் தன் மனதின் நிம்மதிக்காக ஒரு நீண்ட பயணம் மேற்கொண்டார். அவர் நீண்ட பயணம் செய்ததால் அவரிடம் உள்ள தண்ணீர் அனைத்தும் தீர்ந்தது. அப்பொழுது அவர் செல்லும் வழியில் ஒரு கிராமத்தை கண்டார். அந்த கிராமத்தில் ஒரு வயதானவர் தனது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரை பார்த்த சங்கர் வயதானவரின் அருகில் சென்று, ஐயா, நான் ஒரு பணக்காரன். எனது பெயர் சங்கர். எனது தொழிலில் நான் மிகுந்த தோல்வி அடைந்து விட்டேன். அதனால் நான் எனது நிம்மதிக்காக நீண்ட நாட்களாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த பயணத்தில் நான் வைத்திருந்த தண்ணீர் மொத்தமும் தீர்ந்து விட்டது. அதனால் நீங்கள் எனக்கு தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த வயதானவர் தன் தோட்டத்தில் வைத்திருந்த பானையில் உள்ள தண்ணீரை அவரிடம் கொடுத்தார். அதை வாங்கிக் கொண்ட சங்கர், ஐயா, உங்களிடம் பணம் எதுவும் இல்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் நீங்கள் என்னிடம் கைமாறாக எது வேண்டுமானாலும் கேளுங்கள். அதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்றார். அதை கேட்ட வயதானவர் சிரித்துக்கொண்டே, நானும் ஒரு பணக்காரன்தான். ஆனால் உங்களிடம் இல்லாத ஒன்று என்னிடம் அதிகமாகவே உள்ளது என்றார். அதை கேட்ட அந்த சங்கர் ஆச்சரியத்துடன், ஐயா, அது என்னவென்று என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு வயதானவர், என்னிடம் அதிகமாக மகிழ்ச்சி என்பது இருக்கின்றது என்றார். அதை கேட்ட சங்கர், ஐயா, உங்கள் மகிழ்ச்சிக்கான காரணம் என்னவென்று என்னிடம் கூறுங்கள். நானும் என் மகிழ்ச்சிக்காக தான் நீண்ட நாட்களாக பயணம் செய்கிறேன் என்றார். அதற்கு அந்த வயதானவர், நான் என்னுடன் இருப்பவர்களை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றேன். அதுவே என்னை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றது என்று கூறினார். அவர் கூறியதை கேட்ட சங்கர் அவரை வணங்கிவிட்டு தன் மகிழ்ச்சிக்கான வழியை அறிந்து கொண்டார். அதில் அவர் தன் பயணத்தை பாதியில் நிறுத்திவிட்டார். அத்துடன் தன் தொழிலாளர்களை நேரில் பார்த்து அவர்களிடம் மிகுந்த பணிவுடன் தான் செய்த தவறை எண்ணி மன்னிப்பு கேட்டார். அன்றிலிருந்து அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர்களின் ஊதியத்தை சிறந்த முறையில் வழங்கினார். இந்த வாழ்க்கையில் பணம் ஒன்று மட்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதல்ல. உண்மையான மகிழ்ச்சி என்பது உங்கள் மனநிறைவிலும் பிறருக்கு உதவுவதிலும் தான் உள்ளது. அதனால் அதை நீங்கள் உணர்ந்து சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.